அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே குறிப்பாக வந்து அங்கே நடைபெற்ற நிகழ்ச்சிகளில் சொல்கிறதாக இருந்தால், இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், பிற மத சகோதரர்களுக்கான நிகழ்ச்சி நடத்தினாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட சகோதரர்கள் கலந்துக்கிட்டாங்க. கேள்விகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல நுணுக்கமான கேள்விகளாக கேட்டாங்க. பதில்கள் வந்து அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு quran மற்றும் நபி வழி அடிப்படையில் உண்டான லாஜிக்கான செய்திகளை சொல்லி விளக்கங்களை நம்ம கொடுத்தோம். அதில் வந்து முப்பது பேர் நான் முஸ்லிம்ஸ் சகோதரர்கள் கலந்துக்கிட்டதில் மறுநாள் சகோதரர் சுரேஷ்ன்றவர், அவர் மதுரையில் உள்ள சகோதரர், அவர் தொடர்பு கொள்கிறாரு. இந்த மாதிரி வந்து நான் நேற்று நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன், நீங்கள் கொடுத்த விளக்கங்கள்லாம் நான் கேட்டேன், எனக்கு பெரிய அளவுக்கு ஊசலாட்டமாக இருந்தது, இப்போ இஸ்லாம் தான் சரியான உண்மையான மார்க்கம்ன்றதை நான் விளங்கிக்கிட்டேன், நான் இஸ்லாத்தை ஒன்று என்ன பண்ணேன் அப்படின்றாரு. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர, இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை. இது ஒன்று.
ம்.
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய தூதராக இருக்கிறார்கள். இதை வந்து நான் இப்போ அரபியில் சொல்றேன், நீங்க அப்படியே சொல்றீங்க, அவ்வளவுதான்.
இதை நிறுத்தி சொல்லுங்க.
அஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ ரசூலுஹு.
அசகது அல்லா இலாக இல்லல்லாஹு வ அஷகது அன்ன முகமதன் அப்துஹு வரசுகுஹு வரசலஹு.
இதனுடைய பொருள் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன், அதையும் சொல்லிடுங்க, வணக்கத்திற்குரியவன்
வணக்கத்திற்குரியவன்
இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சான்று பகர்கிறேன்.
இறைவன் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சான்று பகர்கிறேன்.
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலைஹி வஸல்லம் அவர்கள்
முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்
இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி பகிர்கின்றேன்.
அவ்வளவுதான், நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க, முடிஞ்சுச்சு. சரியா? இப்ப quran நல்லா படிங்க, இதுல சந்தேகங்கள் இருந்தா கேளுங்க, எதா இருந்தாலும் தொடர்பு கண்டிப்பா வச்சுக்கிறீங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
நம்ம நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா கூடுதல் புத்தகங்கள், அந்த தொழுகை, மற்ற விஷயங்கள் எப்படி கேத்துக்கிறது, ஓதுறது, கொள்றது எல்லாத்தையும் எல்லா ஹெல்ப்பும் பண்ணிக்கிடுவாங்க.
சரி. சரி.
சரியா?
சரிங்க.
சரி, ஓகே.
Thanks.
சரி. அதோட அவரை வந்து நம்ம மண்டல நிர்வாகிகள் போய் சந்திச்சு ஆளை கூட்டிட்டு வர்றாங்க. கூட்டிட்டு வந்தா சொல்றாரு. அப்பதான் வந்து இந்த தாவா பணியினுடைய அவசியம் எப்ப என்னன்றத அவருடைய அந்த பேச்சிலிருந்து நம்ம விளங்கி கொண்டோம். அதாவது முதல்ல இந்து மதத்துல இருந்திருக்காரு. இந்து மதத்துல இருந்து கிறிஸ்தவரா மாறி இருக்காரு, கிறிஸ்தவ மதத்துக்கு மாறி இருக்காரு. இந்து மதத்துல கல் மண்ணை வணங்கக்கூடாதுன்றதை விளங்கிக்கிட்டாரு. விளங்கிக்கிட்டு வேற ஏதாவது கரெக்டான மார்க்கமா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு போனதுல வழக்கம் போல நம்ம ஆளுக்கு பிடிச்சிட்டாங்க. கிறிஸ்தவ மதத்துல தான் சொல்லவே வேணாமே, இதுக்கு வண்டி வச்சு பிடிக்கிற மாதிரிலாம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்றவனே ஆளை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி மாறிருப்பா, உனக்கு அது கிடைக்கும் இது கிடைக்குன்னொன்னையும் மாறிட்டார். மாறிட்டா வந்தது ரோமன் கத்தோலிக், சரியா? பயிற்சி பெறதுக்கு போனது எங்கன்னா பிராட்டஸ்டாண்டில் போய் சேர்த்து விட்டாங்க, சரியா? பிராட்டஸ்டாண்டு பிராட்டஸ்டாண்டில் சேர்த்து விட்டோனையும் இவர் போய் முதல்ல ஆர்சி பைபிள் நிறைய படிச்சிருக்காரு. படித்தவர் வந்து அதில் உள்ள பைபிள் வசனங்கள்லாம் படுத்ததில் நிறைய ஜீவ வார்த்தை தேவ வார்த்தைன்றதெல்லாம் மனசில் உட்காந்துருச்சு. அதில் வந்து பிராட்டஸ்டாண்டில் போய் ஏதோ ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ண அனுப்புனதில் பார்த்தா பிராட்டஸ்டாண்ட் பைபிள்னு கொடுத்துருக்குறாங்க. நிறைய சந்தேகம் எழும்பிருச்சு இவருக்கு. ஏன் பைபிளில் வந்திருக்கு இந்த தேவ வார்த்தையில் இந்த ஜீவ வார்த்தையில் ஏதாவது ஒரு வார்த்தையை எவனாவது எடுத்து வெளியே போட்டான்னா, ஒரு வார்த்தையை குறைச்சான்னா அவனுக்கு வந்து நரகத்தினுடைய கொல்லிக்கட்டை தான் அப்படின்னு சொல்லி பிதாவினுடைய எச்சரிக்கை, கர்த்தருடைய எச்சரிக்கை இருக்கிறதுன்ட்டு செய்தியை படிச்சிருக்காரு. பைபிளில் ஆர்சி பைபிளில் உள்ளதில் படிச்சிருக்காரு. இப்போ பிராட்டஸ்டாண்டு கோர்ஸ் படிக்கிறதுக்கு போனால் அங்கே பைபிளை கொடுக்குறாங்க. வாங்கி தேடி பார்த்துருக்காரு. இங்கே உள்ள ம முதலாம் மக்கபே, இரண்டாம் மக்கபே, தொப்பியாசு, இந்த மாதிரி ஃபரூக் ஆகமம், இந்த மாதிரியான ஆகமங்கள்லாம் காணாம். என்னடா இது கிணத்தை காணான்ற மாதிரி ஆகி போச்சடா அப்படின்னு சொல்லிட்டு ஆறாயிரம் வசனங்களுக்கு மேலே ஆளை காணாம். இங்கே இருந்த பல ஆகமங்களை காணாம், இதில் உள்ள பல வசனங்களை காணாம். என்ன இது இத்தனாயிரம் வசனங்களை எப்படி தூக்குனாங்க அப்படின்ட்டு பாடம் நடத்துகிறப்ப ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு ஆரம்பிச்சார். சந்தேகம்னா தான் அவங்களுக்கு தான் பிடிக்காது, என்ன செய்யறது? அந்த மாதிரி வந்து என்ன சந்தேகம்னு கேட்டேன். இந்த மாதிரி ஒரு வார்த்தையை தூக்கி போட்டால் கூட நரகத்தினுடைய எரிக்கொல்லியாக மாறிடுவாங்கன்னு ஆறாயிரம் வசனத்தை காணாமே, வெளியே போடா முதல்ல அப்படின்ட்டாங்க. அதோட முடிவெடுத்துட்டாரு, இது பொய், இது அசத்தியம், சத்தியத்தை நோக்கி நாம பயணிக்க வேண்டிய பாதை இருக்கிறது என்பதை நான் விளங்கிக்கிட்டேன். ரெண்டு மதம் பொய்ன்னு விளங்கிட்டேன். விளங்கிட்டு இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் அப்படின்றத சம்பந்தமான ஆய்வுகளில் நான் நுழையனால ஐடியா பண்ணேன். ஐடியா பண்ணா சொல்றாருங்க, ரொம்ப மன வேதனையாக போச்சு கேட்டுட்டு. இதை போய் யார்கிட்ட போய் கேட்கறது எனக்கு தெரியல. இஸ்லாத்தினுடைய விளக்கத்தை யார்கிட்ட நான் போய் கேட்கறது அப்படின்றது எனக்கு தெரியல. இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு வந்து முஸ்லீம்கள்னாலே அவர்கள் தீவிரவாதிகள், ஆள்கள் ரொம்ப மூர்க்கத்தனமானவர்கள், ரொம்ப வந்துக்கிட்டு நம்மளை அடிச்சு போடுவாங்க, அவங்கள்ட்டலாம் போய் இஸ்லாத்தை பற்றி நம்ம விளக்கம் கேட்டோம்னா நம்மளை துவைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு பயமாக வேற இருந்துச்சு. ஏன்னா முஸ்லீம்களை பற்றி அப்படி தான் எனக்கு சொல்லப்பட்டிருந்தது. அப்போ நம்ம போய் இஸ்லாத்தை பற்றி சந்தேகம் கேட்க அவங்க வந்து அடிச்சு அடிச்சு போட்டாங்கன்னா என்னமோன்னு பயந்துக்கிட்டு தான் இருந்தேன். அந்த நேரத்தில் தான் இப்போ நான் சவுதி அரேபியா வந்த இடத்துல இப்படி வந்து ஒரு நிகழ்ச்சி நடத்துகிறாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அப்போ கூட எனக்கு பயந்தான், என்னம்மா அடித்தாலும் அடிச்சு போடுவாங்களோ என்னத்தையாவது கேள்வி கேட்டு அப்படின்ட்டு அந்த பயத்திலேயே தான் நான் வந்தேன். என்ன சவுதி அரேபியா இருக்கிறதுனால அடிக்க மாட்டாங்கன்னு ஒரு தான் நம்பிக்கை இருந்துச்சு எனக்கு அப்படின்றாரு. இதை சொல்றாரு. சொல்லிட்டு இந்த மாதிரி வந்த இடத்துல தான் நீங்கள் கொடுத்த விளக்கங்கள், அதாவது வந்து அந்த முன்னுரையில் சொன்னோம். முன்னுரையில் வந்து இறைவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கோட்பாடு. இறைவன்னா அரபில அல்லாஹ்னு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் என்னமோ அல்லான்றது வந்து அரபு நாட்டில இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட கடவுள் வழங்கிக்கிறாதீங்க. அல்லான்றது அரபி வார்த்தை, தமிழாக்கம் இறைவன். இங்கிலீஷில் எப்படி காடுன்னு சொல்கிறோம், காடுனா தமிழில் இறைவன் வழங்குறீங்கல்ல, கடவுள் வழங்குறீங்கல்ல. காடுன்னு சொல்லும்போது காடுன்னு ஒரு கடவுள் இருக்காரு, காடு கடவுள் வழங்குவீங்களா அப்படின்னு கேட்டோம்ல. இதுல தான் அவருக்கு புரி தட்டி இருக்கு. ஆஹா, இதுதான் சரியான மார்க்கம் அப்படின்றத விளங்கிக்கிட்டேன். நான் வந்து எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் பிரச்சனை இல்லை, என்னுடைய அந்த ரூம்ல இருக்கக்கூடிய மக்களே என்னை எதிர்க்கிறாங்க. மூணு பேர் வந்து சுன்னத் ஜமாஅத் ஆட்கள் இருக்கிறாங்க போல அவங்க ரூம்ல, கேரளா ஆட்களாம். இவர் இஸ்லாத்தை தழுவுன செய்தி அதுக்கப்புறம் போய் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு சொல்றாரு, எப்படா நீ இந்து மதத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்த, எவன்லாம் வந்து மற்ற மதத்திலிருந்து இங்கே வரான்னு அவன்லாம் சைத்தான்னு சொல்லி வச்சிருக்காங்க. இப்படி இஸ்லாத்தை தழுவி வந்தவன்லாம் சைத்தான்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு கிடக்குறாங்க. பெரிய அளவுக்கு எனக்கு டார்ச்சராக இருக்குது. அது போக வந்து நீ போய் என்ன தீவிரவாத இயக்கத்தில் சேர்ந்துட்டியா அப்படின்லாம் சொல்லி பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் முஸ்லீம் பெயர் தாங்கிகள் இருக்காங்களே இவர்கள் பண்ணக்கூடிய வேலை இதெல்லாம். இந்த மாதிரி வந்துக்கிட்டு இஸ்லாத்தை வந்த சகோதரனை வந்து டார்ச்சர் கொடுக்கக்கூடியதை பார்க்கின்றோம். சக பிற மத சகோதரர்கள் எதிர்ப்பு, தீவிரவாத கூட்டம்டா அவங்க, அவங்கள்ட்ட போய் ஏன்டா போய் சேர்ந்த அப்படின்லாம் வந்து இவர்கள் பிரச்சனை பண்ணுறதை பார்க்குறோம். அவர் சொன்னார். அவர்கிட்ட சொன்னோன்னு நம்ம சொன்னோம், இங்கே வந்தால் இஸ்லாத்துக்கு வந்தால் அது கிடைக்கும் இது கிடைக்கும் இப்படிலாம் எதிர்பார்க்கக்கூடாது, எதுவும் உங்களுக்கு கிடைக்காது, பல பிரச்சனைகள் தான் வரும் அப்படின்னோடனே அவர் சொல்கிறாரு, எது கிடைக்காட்டினாலும் பரவாயில்ல, இறைவனுடைய அருள் கிடைக்கும்ல அப்படின்றாரு. இறைவனுடைய அருள் இருக்கு கட்டாயம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோடனே அவர் உறுதியாக நிற்கிறாரு. இது அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு அந்த நிகழ்ச்சியினுடைய ஒரு பிரதிபலிப்பாக அல்லாஹ் அந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லாஹ் ஆக்கி தந்திருக்கிறான், அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இதில் கேள்வி கேட்டார் நாகராஜன் ஒரு சகோதரர் கேள்வி கேட்டாப்புல. அந்த நாகராஜ் என்ற சகோதரர் வந்து ரவுதான்ற பகுதியிலிருந்து வந்திருக்காரு. முதல் நாள் இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கத்தில் கேள்வி கேட்கிறாரு. மறுநாள் வந்து அந்த ரவுதான்ற பகுதியில் ஈமானில் உறுதின்ற தலைப்பு, கொள்கை உறுதின்ற தலைப்பு கொடுத்துருக்குறாங்க. இறை நம்பிக்கையில் எப்படி உறுதியாக இருக்க வேண்டும் என்பது சம்பந்தமாக பேசுறதுக்கு. அங்கே போனால் இனிய மார்க்கத்தில் கேள்வி கேட்டவர் அங்கே உட்காந்துருக்காரு. என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது நிகழ்ச்சி முடிச்சுட்டு என்னங்க அப்படின்னா, இல்லை நேற்று நான் மூணு கேள்வி கேட்க வந்தேன், ஒரே ஒரு கேள்விக்கு தான் அனுமதி கொடுத்தீங்க, இன்னும் ரெண்டு கேள்வியை இப்போ இங்கே எனக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்றாரு. என்னங்க சொல்லிடலாமான்ட்டு மட் ஏன்னா மக்களுக்கு பயான் முடிஞ்சிருச்சு, இவர் கூடுதல் நேரத்தில் கேட்கன்றதுனால கேட்டோம். ஆ பிரச்சனை இல்லை சொல்லுங்க, இதுதான் ரொம்ப முக்கியம் நமக்கு அப்படின்னாங்க. அதோட கேள்வி எழுதி கொடுத்தாரு. கேள்வியை வாசிச்சா இஸ்லாம் வந்து இறைவனுடைய மார்க்கம், இறைவன் படைப்பு தான் நம்ம, இதெல்லாம் எனக்கு விளங்குது இப்போ. ஆனால் இப்போ நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வேனேயானால் என்னுடைய குடும்பத்திலிருந்து எனக்கு எக்கச்சக்கமான பிரச்சனைகள் வரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட காரணத்திற்காக. அதே நேரத்தில் இப்போ நீங்களும் தான் இஸ்லாத்தில் இருக்கீங்க, நீங்கள்லாம் இஸ்லாத்தை பின்பற்றுறதுக்கு உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? எல்லாம் முஸ்லீம் குடும்பத்திலே பிறந்திருக்கீங்க, முஸ்லீமாகவே வளர்ந்துருக்கீங்க, ஈஸியாக இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நான் இஸ்லாத்தை தழுவுனேன்னா எனக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனை வரும். அப்போ இறைவன் ஏன் என்னைய மட்டும் இப்படி சோதிக்க வேண்டும்? நான் என்னையே இந்து குடும்பத்தில் பிறக்க வச்சிருக்காரு, நான் ஒரு இஸ்லாமிய குடும்பத்தில் பிறந்தா நானும் உங்களை மாதிரி ஈஸியாக முஸ்லீமாக இருந்திருப்பேன்ல அப்படின்னு கேட்டார். அப்போ அதை வந்து லாஜிக்காக இது வந்து சைக்காலஜிக்கலாக உள்ள விஷயங்க, இது நீங்கள் வந்து என்ன நடப்புன்றதை நீங்கள் விளங்கிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை ஓஞ்சிரும். உங்களுக்கு இது பிரச்சனை நினைக்கிறீங்க, மற்ற எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கு அந்தந்த பிரச்சனை இருக்குது. இப்போ தௌஹீதுக்கு வந்திருக்கோம்னா நாங்கள் தௌஹீதுலாம் ஈஸியாக வந்தோம், கல் மண்ணெல்லாம் வணங்கக்கூடாது, கபர் வணங்கக்கூடாதுன்னு சொல்லி எங்களையும் இதே மாதிரி தானே வீட்டை விட்டுலாம் விரட்டி விட்டு இல்லாத அநியாயம் பண்ணிக்கிட்டு கிடக்குறாங்க இங்கே உள்ள ஆட்களும். இந்த மாதிரி வந்துக்கிட்டு நீங்கள் எல்லாருமே இந்த பிரச்சனையில் இருக்கிறாங்கன்றதை நீங்கள் விளங்கிக்கிறணும். மனிதனை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜிக்கலாக மனுஷன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா, அவன் வந்து தனக்கு மாதிரியே எல்லாருக்கும் இருக்கின்ற மாதிரியான எண்ணம் இருந்துச்சுன்னா அவன் பெருசாக தெரியாது. இறைவன் அப்படி தான் ஆக்கி வச்சிருக்காரு. இப்போ உங்கள் வீட்டில் கரண்ட் போயிருச்சு, கரண்ட் போனவொடனே என்ன பண்ணுவீங்க? பக்கத்து வீட்டுக்காரனை பார்க்கறது, கரண்ட் போயிருக்கா அப்படின்னு. கரண்ட் போய் அம்மாடி கரண்ட் போயிருச்சா எல்லாருக்கும் அப்படின்றது. இது வந்து மனித சைக்காலஜி. இது இந்த சைக்காலஜி நீங்கள் விளங்கிக்கிறீங்க, எல்லாத்துக்கும் பஞ்சாயத்து இருக்க தான் செய்யுது அப்படின்றத நம்ம விளக்கணும். பதினஞ்சாந்தேதி இனியமாக இருக்கும். அடுத்த நாள் வந்து நிகழ்ச்சியில் விளக்கியாச்சு. அதுக்கிடையில் பேசுனாங்க. அதுக்கு அடுத்த வாரம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு நாள் பெரிய ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க இஸ்திரா. அதில் வந்துட்டார். வந்து இன்னும் கொஞ்சம் நிறைய சந்தேகங்கள்லாம் இருக்குன்றாரு, கொஞ்சம் பேசணுன்றாங்கன்றாங்க. சரி பிரச்சனை இல்லை கூட்டிகிட்டு வாங்கன்ட்டு முந்தின நாளே கேட்டாங்க. ஓகேன்னு சொல்லியாச்சு. வந்தாப்புல நிறைய கேட்டார். கேட்டவுடனே விளங்கிட்டாரு. என்னங்க இப்போ வந்துட வேண்டியதானே? இல்லை நான் இப்போ வந்தேன்னா வீட்டில் பெரிய அளவுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு பயம் பயமாக இருக்குது. உங்கள் அப்பா அம்மா உங்கள் அப்பா அம்மா பிரச்சனை பண்ணுவாங்க. அது விருதுநகர் மாவட்டத்துக்காரரு, பிரச்சனை இல்லை, பிரச்சனை பண்ணுவாங்க தான், ரெண்டு பேரை எதிர்ப்பு சம்பாதிப்பீங்க. நீங்கள் இங்கே இஸ்லாத்தை சொன்னீங்கன்னா இந்த ஏகத்துவ சொந்தங்கள் இருக்காங்கல்ல, இவங்க லட்சக்கணக்கான மக்கள் உங்களுக்கு இருக்காங்களா இல்லையா அப்படின்னு கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் மரணம்ன்றது எப்போ வேணாலும் வரலாங்க, இந்த நிமிடத்தில் மரணம் வந்து மூத்தா போயிட்டீங்கன்னா, இறை மறுப்பாளராக மூத்தா போனீங்கன்னா நிரந்தர நரகம். இதே நேரத்தில் இந்த இடத்துல இந்த நேரத்தில் களிமா சொன்னீங்கன்னா அப்படியே உங்களுக்கு இறைவன் வந்து உங்களுடைய நல்ல பாவங்களை எல்லாம் நன்மையாக மாற்றிடுவான் அப்படின்னு ஜி நான் முஸ்லீமாக மாறிடுறேன் ஜி அப்படின்ட்டாரு.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாத்தை பற்றியான சந்தேகங்கள் எல்லாம் அவங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுல. இஸ்லாம் தான் சரியான மார்க்கம் என்பதை விளங்கிக்கிட்டீங்க.
சரி, சரியான மார்க்கம் ஒரே கடவுள், ஒரே மக்கள்
ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்கணுன்றதுல தெளிவாயிட்டீங்க. நபிகள் நாயகத்தை தான் பின்பற்றணுன்றதுல சந்தேகம்லாம் இல்லைல்ல. யாரும் உங்களுக்கு எதுவும் மிரட்டினாங்களா?
மிரட்டல் கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்லை.
என்னுடைய இதை நான் ப படித்து பார்த்தேன் இஸ்லாம் மதத்தில் அதோட உண்மைங்கிறத நான் சாப்பிட்டு
ம் ம் சரி, ஓகே. இப்ப இஸ்லாம் தழுவுறதா இருந்தா ஒரு உறுதிமொழியை நீங்க சொல்லணும். அதை நீங்க சொன்னீங்கன்னா நீங்க முஸ்லீம் ஆயிருவீங்க, அவ்வளவுதான். அதை நான் வந்து அரபியில சொல்லி தரேன், அப்புறம் தமிழ்லையும் சொல்றேன், அப்படியே நீங்க சொல்லுங்க, நீங்க இஸ்லாம் தழுவிடலாம். இஸ்லாத்தினுடைய அடிப்படை தான் நீங்க ஆய்வு பண்ணி வந்திருக்கீங்க, சரியா? அதை வந்து உங்களுக்கு விளக்க தேவையில்லை. ஒரே இறைவனை மட்டும்தான் வணங்க வேண்டும், நபிகள் நாயகம் இறைவனுடைய தூதரா இருக்கிறாங்கன்னு சான்று பகர்றது தான். அதை அப்படியே நான் சொல்றேன், நீங்க சொல்லுங்க, சரியா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
அசகுது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வா அசகுது அன்ன முகமதன் அப்துஹு வா ரசூலுஹு.
வணக்கத்திற்குரியவன்
வண வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று நான் சாட்சி பகர்கிறேன். முகமது நபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் இறைவனுடைய தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் இறைவனுடைய தூதரவாகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
அவ்வளவுதான், நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க. அதோட அங்கேயே வச்சு களிமா சொல்லி கொடுத்து அந்த நிகழ்ச்சியிலேயே மக்கள் முன்னிலையில களிமா சொல்லி இஸ்லாத்தை தழுவுனாரு. அல்லாவுடைய இருப்பையும் ரெண்டு சகோதரர்கள் வந்துட்டாங்க, சரியா? அதுபோல் வந்து இந்த லைலா அஃப்லாஜ்ன்ற ஒரு பகுதி, இங்கே அங்கிருந்து நானூறு கிலோமீட்டர் அங்கிட்டு கூட்டிட்டு போனாங்க. அந்த பகுதியில் வந்து நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் ஒரு சகோதரர், இலங்கையை சேர்ந்த ஒரு சகோதரர், அவர் வந்து பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு அங்கே வந்து பார்த்துட்டு அந்த இடத்துல நான் களிமா சொல்லிக்கிறேன் இஸ்லாத்தை தழுவுறேன்னு சொல்லி அந்த சகோதரர் வந்து அங்கே இஸ்லாத்தை தழுவுறேன்னாரு. அங்கே அவர் களிமா சொல்லி கொடுத்து அவர் இஸ்லாத்தை தழுவுனார் அந்த இடத்துல.
இஸ்லாம்.
நீங்கள் வந்து இஸ்லாத்தை பற்றி விளங்கிருக்கீங்களா?
ஆமாம், சிந்தனை.
இறைவனுடைய ஆற்றலை, இறைவனுடைய கண்ணியத்தை கண்ணியத்தோட நம்பணும், அவனுடைய இடத்துல வச்சு நம்பணும், அவனுக்கு இணையா யாரையும் ஆக்கக்கூடாதுன்றதுல தெளிவா இருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
அவனை மாதிரி வந்து இப்போ கல் மண்ணை வணங்குறது, இது போன்ற படைப்பினங்களை வணங்குறது வந்து தவறுன்றது உங்களுக்கு தெரியுதா?
ஆமாம்,
இறைவனை மட்டும்தான் வணங்குன்றது உங்களுக்கு தெரியுது.
கண்டிப்பாக.
சரி, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் இறைவனுடைய தூதர் அப்படின்றதுல நீங்க நம்புறீங்களா?
நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஏன்னா வந்து உலகத்துல நிறைய இறை தூதர்களை இறைவன் அனுப்புனா அதுல அந்த கடைசி இறை தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னு இஸ்லாம் சொல்லுது. அப்போ வந்து இஸ்லாத்துல ஒருத்தர் நுழைகிறதா இருந்தா அவர் வந்து ஏதோ லட்சக்கணக்கான செய்திகளை வந்து நம்பணும் அப்படின்ற மாதிரிலாம் இல்லை. இரண்டு விஷயங்களை நம்புனா அவர் முஸ்லீம் ஆயிடுவார், சரியா? அந்த ரெண்டுல முதல் விஷயம் என்னன்னா, இப்ப நம்ம சொன்னது இறைவனுடைய கண்ணியத்தோட இறைவனுடைய ஆற்றல்களோட இறைவனை நம்ப வேண்டும்.
மூல நம்பிக்கை.
இறைவன் ஒருத்தன் தான், அவனுக்கு இணையாக யாரும் இல்லை அப்படின்னு நம்புறது இஸ்லாத்தினுடைய முதல் அடிப்படை. அதை வந்து லா இலாஹ இல்லல்லான்னு சொல்றாங்க, அதுதான் வந்து அந்த கலிமான்னு சொல்றோம். அதே மாதிரி இறைவனுடைய இறுதி தூதராக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள். இந்த ரெண்டு விஷயத்தையும் முழுசா நம்புறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக.
அதுல எந்த டவுட்டும் கிடையாது.
டவுட்டும் கிடையாது.
வேற யாரும் உங்களை வந்து நிர்பந்தப்படுத்தினாங்களா, ஏ மாறு அப்படி அப்படிலாம் இல்லை, நீங்க எல்லாம் விரும்பி தான் ஏத்துக்கிறீங்க.
அப்படி அப்படி இல்லை. நானா நானா தான் விரும்பி தான்
இந்த கொள்கை பிடிச்சி தான் ஏற்றுக்கிறீங்க.
ஆமாம்.
அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நான் வந்து அதை இப்போ சொல்கிறத இந்த இப்போ நான் சொன்னதை அரபியில் நான் சொல்லி தர்றேன், அதை அப்படியே நீங்கள் சொல்லுங்கள். அதை சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் முஸ்லீம் ஆயிடுறீங்க. சரியா? அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ ரசூலுஹு.
அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு.
இதனுடைய பொருள் என்னன்னா, வணக்கத்திற்குரியவன் சொல்லுங்க, வண வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை.
முகமது நபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி பகர்கிறேன்.
முகமது ரபி அவர்கள் இறைவனுடைய அடிமையாகவும் தூதராகவும் இருக்கின்றார்கள் என்று நான் சாட்சி வருகின்றேன்.
அவ்வளவுதான், நீங்க முஸ்லீம் ஆயிட்டீங்க. இப்ப அதுல நீங்க பாத்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சியில அந்த முத்தவாக்கெல்லாம் சவுதி முத்தவாக்கெல்லாம் வந்திருந்தாங்க. அந்த ப்ரோக்ராம்லேயே அட்டன் பண்ணியிருக்கிறாங்க. அட்டன் பண்ணிட்டு நம்ம என்ன பேசணுன்றதை அவங்க டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டுக்கிட்டாங்க. அதில் மெயினாக வந்து இறைவனுக்கு தான் வந்து அனைத்து சக்தியும் இருக்குது, வேற யாருக்கும் எந்த பவரும் கிடையாது, இறைவனுடைய ஆற்றல் வேற எவனுக்கும் வராது அப்படின்றத மையப்படுத்தி தான் அதில் பேசணும். எடுத்தோடனே சூனியன் டாபிக் தான் விளக்கணும். அதில் அந்த மக்களை மத்தியில் எடுத்து சொல்லி அவங்க எடுத்து விளக்கியிருக்கிறாங்க. நம்ம சகோதரர்கள் கேட்டிருக்கிறாங்க அவங்கள்ட்ட, இந்த மாதிரி வந்து சூனியக்காரனுக்கு எந்த சக்தியும் இல்லை அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான், சூனியக்காரன் ஜெயிக்க மாட்டான், சூனியத்துக்கு எந்த ஆற்றல் இல்லை, இறைவனுடைய ஆற்றல் எப்படி அவனுக்கு வரும்னு நம்புறீங்க அப்படின்லாம் சொல்லி நம்ம மக்கள் கேட்டிருக்கிறாங்க. கேட்டால் இல்லை, தௌஹீத் ஜமாத்தில் வந்து நீங்கள் இவ்வளவு உறுதியாக சொல்கிறீங்க, நீங்கள் இறைவனை நம்பக்கூடிய அந்த விஷயம் வந்து அவ்வளோ உறுதியாக இருக்குது, அதனால நீங்கள் வந்து இறைவனுக்கு தான் ஆற்றல், வேற எவனுக்கு இல்லை, சூனியக்காரனுக்கு எந்த ஆற்றல் இல்லைன்னு போல்ட்டு அடிக்கிறீங்க. எங்களுக்கு அந்த மாதிரி இவங்க என்னமோ பண்ணிடுவாங்க, எனக்கு பயமாக இருக்குது பாருங்க. அப்போ அல்லாஹ் வந்து இந்த ஜமாத்துக்கு எந்த அளவுக்கு ஒரு கொள்கை உறுதியை கொடுத்துருக்கான் பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஒரு கொள்கை பிடிப்பு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான். படைத்த இறைவனை அவனுடைய கண்ணியத்தோடு நாம் நினைத்து கரெக்டான முறையில் வணங்கும் பொழுது அல்லாஹ் விதித்ததை தவிர வேறொன்றும் நம்மளை அணுகாதுன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான்ல. குல்லை யுசீபனா இல்லாமா கத்தபல்லாஹுலனா வஹுவ மௌலானா, அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன், அவன்தான் எங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்ள போதுமானவன், அவன்தான் அவன் நாடியதை தவிர அவன் விதித்ததை தவிர வேறொன்றும் எங்களை அணுகாது அப்படின்னு நாம் உறுதியாக நம்பும் பொழுது அவன் தான் எங்களுக்கு பொறுப்பேற்றுக் கொள்வான், அவன் தான் எங்களுக்கு போதுமானவன் அப்படின்னு நம்ம நம்பும் பொழுது இந்த மாதிரி வந்து சூனியக்காரனுக்கு பயப்படுறது, சூனியக்காரிக்கு பயப்படுறது, இந்த மாதிரி நிகழ்வுலாம் இருக்காது. இதுதான் நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்.